பிரியமானவர்களே, நம் தேவன் ஆச்சரியமான காரியங்களை நம் வாழ்க்கையில் செய்து கொண்டிருக்கிறார், செய்து வருகிறார். இப்படி வேதத்தில் அவர் செய்த ஒரு ஆச்சரியமான காரியத்தை பார்ப்போமா? அதாவது மோசேயை அவ அவருடைய தாய் பெற்று அந்த குழந்தை வந்து மிகவும் அழகுள்ள குழந்தை என்று கண்டு, ஏன்னா ஆண் குழந்தை பெற்றதெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ராஜா கொலை செஞ்சு போட்டுறணும்னு சட்டம் போட்டிருக்கிறாரு. ஆண் குழந்தை பிறந்தா உடனே அந்த குழந்தை கொலை செய்யப்படணும். ஆனால் இந்த குழந்தையை அவ பெற்று அந்த தாயார் பார்த்து விட்டு அந்த அழகுல ஆண்டவரே அந்த குழந்தையை எப்படி கொல்லணும்னு நினச்சிட்டு அந்த குழந்தையை மூன்று மாதங்கள் வரை ஒளித்து வைக்கிறாள். மூணு மாதம் வரைக்கும் பிள்ளை என்ன செய்யும்? இரவும் பகலும் தூங்கும், இருபத்தி நாலு மணி நேரம் தூங்கும். அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. மூணு மாதங்கள் முடிந்த உடனே அவளால் அந்த குழந்தைய காப்பாற்ற முடியல. ஏன்னா சத்தம் கேட்டுருச்சுன்னா பக்கத்து வீட்டில் பார்த்துருவாங்க, யாருனாலும் வந்தாங்கன்னா ஏ இவன் இன்னும் பிள்ளையை கொல்லலைன்னா இவளுங்க இவங்களையும் சேர்த்து கொண்டு கொண்டு விட்டுருவாங்க. அதற்கு பயந்து கொண்டு பிள்ளையை கொலை செய்யாத படிக்க என்ன பண்ணுறா, ஒரு நாணல் பெட்டியில் வைத்து கீழ் பூசி அந்த குழந்தையை வைத்து ஒரு நதியோரத்தில் கொண்டுட்டு போய் வச்சிட்றான். நதியோரத்தில் கொண்டு போய் அந்த நாணல் பெட்டியை வச்சிட்றான். இதெல்லாம் ஆச்சரியம் இல்லை. இப்போ என்ன ஆச்சரியம் அப்படின்னு சொன்னா, இந்த இதை நான் முழுசா சொன்ன உடனே நீங்க அந்த ஆச்சரியம் உங்களுக்கு புரியும். அந்த பார்வோனின் குமாரத்தி அங்க வந்து குளிக்க வந்தவ என்ன பண்றான்னா, குளிக்க வர்றவ அப்படியே அந்த பக்கம் குளிச்சுட்டு அந்த நதியில குளிச்சுட்டு அவங்களோட தாதிமார்கள்லாம் அப்படியே அந்த கரையோரமா உலாவி வர்றாங்க. அப்போ அந்த பெட்டியை பாக்குறாங்க. பெட்டியை பார்த்த உடனே அந்த பார்வோன் குமாரத்தி என்ன சொல்றா, அவங்கள அனுப்பி இந்த பெட்டியை எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்றா. அந்த பெட்டியை எடுத்துட்டு போன உடனே ஓப்பன் பண்ணி பாக்குறாங்க. அப்போ அதுக்குள்ள ஒரு குழந்தை இருக்கு. அப்போ அந்த குழந்தைய பார்த்த உடனே இவ என்ன பண்றா, இப்போ இந்த குழந்தைய அந்த பெட்டியை வைக்கும்போது இந்த மோசேயினுடைய அக்கா கூடயே நிற்கிறா. அதாவது தூரத்துல இருந்து இந்த பெட்டியை யார் எடுத்துட்டு போறா, பிள்ளைக்கு என்ன ஆகுது, நம்ம தம்பிக்கு என்ன ஆகுதுன்னு தூரத்துல நின்று வேடிக்கை பார்க்கறது மாதிரி ஒளிஞ்சு பார்த்துக்கிட்டு இருக்கா. இப்ப இந்த பார்வோன் குமாரத்திட்ட போனவொடனே அது இந்த பிள்ளைக்கு எவ்வளவு தைரியம் பாருங்க, கிட்ட போயிட்டு அங்க நிக்குது. அப்ப இவ சொல்றா, இது இது வந்து யாரோ எபிரேய ஸ்திரீகள்ல குழந்தை போல, ஆஹ் இந்த குழந்தை ரொம்ப அழகா இருக்கு, இந்த குழந்தைய வந்து நம்ம வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லும் போது இவளே ஓடி போய் சொல்றா, அப்ப இந்த குழந்தைய வளர்த்து கொடுக்கறதுக்கு நான் வந்து யாருனாலும் கூட்டிட்டு வரட்டுமா அப்படின்னு கேட்குறா. அப்போ நீ கூட்டிட்டு வா அப்படின்னு சொன்ன உடனே தன் தாயாரையே, மோசேவினுடைய தாயாரையே கூட்டிட்டு போயிட்டு அந்த குழந்தையை வளர்க்கும்படி அவ சொல்றா. அந்த எனக்கு அந்த வார்த்தை ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. கர்த்தருடைய அற்புதத்தை பாருங்களேன், ஆச்சரியமான ஒரு செயல். மோ அந்த பார்வோனுடைய குமாரத்தி சொல்றா, இந்த குழந்தைய நீ எனக்கு வளர்த்துத்தா அதற்கு நான் உனக்கு சம்பளம் கொடுக்கிறேன்.
அதாவது செத்து போகணும் அப்படின்ற நிலைமையில் இருக்கின்ற அந்த குழந்தையை பார்வோன் குமாரத்தியை சம்பளம் கொடுத்து, அந்த தாய்க்கே சம்பளம் கொடுத்து வளர்க்க சொல்றான். இது எப்படிப்பட்ட ஒரு ஆச்சரியமான செயல்! இது நடக்குமா? நடந்தது. தேவனால் நடந்தது. ஆண்டவர் தான் இதை செய்தார். தான் பெத்த தாயி அந்த குழந்தைக்கு பால் கொடுத்து வளர்ப்பதற்கு அந்த தாயதி தாதியிடம், அந்த பார்வோன் குமாரத்தியிடமிருந்து சம்பளம் கொடுக்கிறேன்னு சொல்லி வாங்கி சாக கிடந்த குழந்தைய அந்த தாய் மூலமாகவே ஆண்டவர் காப்பாற்றுகிறார். வளர்த்தவனை அதிபதி அவருடைய சித்தத்தை நிறைவேற்றுகிறார். ஆம் பிரியமானவர்களே, இந்த மாதிரி ஆச்சரியமான காரியங்கள் உங்கள் பிள்ளைகள் வாழ்க்கையிலும் நிச்சயம். உங்க பிள்ளைங்களோட வாழ்க்கைய இப்ப நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கும்போது நினைக்கலாம், என் பிள்ளை வந்து கீழ்ப்படிய மாட்டேங்கிறான், என் நேரம் செல்லு பார்க்குறான், சரியா படிக்க மாட்டேன்றான், பெரியவங்களுக்கு நம்ம எதுவுமே சொன்ன பேச்சு கேட்க மாட்டேன்றான், ஈவன் சர்ச்சுக்கு கூட சரியாக வரமாட்டேன்றான், வந்தாலும் நிறைய பொய் பேசுகிறான். இப்படி உங்கள் பிள்ளைகளை குறித்து எத்தனையோ காரியங்களை நீங்கள் சொல்லலாம், பார்க்கலாம். நம்ம வாழ்க்கையில் பிள்ளைங்கள் அப்படி இருக்குன்னு சொல்லி நீங்கள் வேதனைப்பட்டு கொண்டிருக்கலாம். உங்களை பார்த்து தான் ஆண்டவர் பேசுகிறார். மோசேயை ஒரு இறந்து, அதாவது கொலைக்கு நியமிக்கப்பட்ட ஒரு பிள்ளையை எவ்வளவு அற்புதமாய் அவ ஆண்டவர் மேல வைத்திருந்த நம்பிக்கையினால தான் அவ நம்பிட்டு தானே அதை கொண்டுட்டு போய் விட்டுருக்கா. என் பிள்ளை சாகாதுன்னு கீழ் பூசி இல்லைன்னா என்ன பண்ணியிருப்பா? மூணு மாசம் ஒளிச்சு வைக்கிறா தைரியமா. அதுக்கப்புறம் ஒரு நாணல் பெட்டியை உண்டு பண்ணி அதுக்குள்ள வச்சு பத்திரமா மூடுறா. அப்போ மூடும்போது பிள்ளை செத்து போயிருமோன்னு கூட அவ பயப்பில்லை இல்லை, ஏன்னா ஓட்டம் இருக்கும், பிள்ளைக்கு மூச்சு இருக்கும் இல்லையா? எல்லாம் யாரு மேல நம்பிக்கை? தேவன் மீது வைத்திருக்கிற நம்பிக்கை, கர்த்தர் மேல் அவள் வைத்திருக்கிற விசுவாசம், அந்த தாயினுடைய விசுவாசம். அந்த குழந்தை சாகாதபடிக்கு அரண்மனையில போய் வாழுது. அது அரண்மனையில் வாழ்ந்து அதற்கு பின்பாக தேவனுடைய சித்தம் செய்ய தேவன் அவனை தெரிந்து கொண்டிருக்கிறார். இப்படித்தான் உங்கள் பிள்ளையும் நீங்க இப்ப பாக்குறீங்க இந்த இந்த நிலைமையில இருக்கான்னு, உங்கள் பிள்ளையை தேவன் தெரிந்து கொண்டிருக்கிறாங்க. உண்மையிலே மோசேயை தெரிந்த தேவன் உங்க பிள்ளைங்களையும், அதை எப்படி நான் அறிஞ்சுக்கிறது? என் பிள்ளையை தெரிஞ்சுக்கிட்டான்னு எப்படி அறிஞ்சுக்கிறது? பிசாசானவன் தேவன் முன் குறித்தவங்களை, முன் குறித்த பிள்ளைகளை தொடுவான், உலகத்து பிள்ளைகளெல்லாம் விட்டுருவான். நம்ம நினைக்கலாம், நல்லா படிக்குது, ஒரு கெட்ட வழக்கம் இல்லை, எப்படி இருக்கு, என் பிள்ளைங்க இப்படி இருக்கு. பிரியமானவர்களே, நம் பிள்ளைகளை நாம் தேவன் அவருடைய சித்தத்தின்படி நிறைவேற்றும்படியாய் கர்த்தர் தாயின் கருவில் முன்குறித்து பெயர் வைத்திருக்கிறார்.
அப்ப சாத்தான் தொடத்தான் செய்வான். நம்ம செய்ய வேண்டியது என்ன? தேவன் மேல் உள்ள பூரண விசுவாசத்தின்படி அவர்களுக்காக நம்ம ஜெபம் பண்ண வேண்டும். அவர்களுக்காக நாம் உபவாசித்து ஜெபம் பண்ண வேண்டும். நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு தேவனுடைய சமூகத்தில் நாம் காத்திருக்க வேண்டும். நீ நாசமா போயிருவடா, நீ எதுவுமே பண்ண மாட்டடா, நீ இப்படித்தான் இருப்ப, நம் வாயிலிருந்து பிள்ளைகளை குறித்த வார்த்தை வரும்போது பிள்ளைகள் வாழ்க்கையில் ஆசீர்வாதங்கள் உண்டாகாது. எங்க பாஸ்டர் சொல்லுவார், உன் பிள்ளைய பார்த்து நீ சனியனே நாயே பேயேன்னு திட்டாத, அவனை பார்த்து தூதனே, அதாவது தூதன்னு சொல்லி கூப்பிடு அப்படின்னு சொல்லுவார். மிகாவேலே கூப்பிடுங்க, உண்மையில கேப்ரியலே கூப்பிடுங்க. பேர் கேப்ரியல்னு இருக்கும், ஆனா அது செய்யற சேட்டையெல்லாம் பார்த்தா சாத்தானை போலதான் இருக்கும். ஏன்னா சாத்தான் பிள்ளையை தொட வர்றான். நாம் ஞானமா இருக்கணும். நிச்சயமாக மோசேக்கு நடந்த அந்த அற்புதம் உங்க பிள்ளைங்கள் வாழ்க்கையில் நடந்து, மோசே பாருங்களேன், திக்குவாயி மந்தனாவு சொன்னதெல்லாம் எதிர்த்து எதிர்த்து பேசுறான். முடியாது, என்னால முடியாது, நீங்க யாருனால அனுப்புங்க, நான் எப்படி செய்வேன், பார்வோன் எப்படி கேட்பான், அதெல்லாம் இந்த ஜனங்கள்லாம் நான் சொன்னா கேட்க மாட்டாங்க. எதிர்த்து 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 தான் பேசுறாரு. ஆண்டவருக்கே கோபம் வர்றதுபடி பேசுறான். ஆனாலும் ஆறு லட்சம் ஜனங்களை வழி நடத்த மோசேயை தான் தெரிந்து கொண்டார். ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கும் உங்கள் பிள்ளைகளை கர்த்தர் முன் குறித்திருக்கிறார். அநேகரை வழி நடத்தும்படியாய் அவர் தெரிந்து கொண்டிருக்கிறார். அந்த ரகசியத்தை நீங்க முதல்ல புரிஞ்சுக்கிங்க. இப்ப நீங்க தேவன் மீது விசுவாசம் வைத்து பிள்ளைகளுக்காய் வார்த்தைகளை கொண்டு, வாக்குத்தத்தங்களை கொண்டு, அவர்களுக்கென்று கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தங்களை கொண்டு, உன் பிள்ளைகள் மேல் என் ஆவியை ஊற்றுவேன், உன் சந்ததி மேல் என் ஆவியையும் உன் சந்தானத்தின் மேல் என் ஆசீர்வாதத்தையும் ஊற்றுவேன் என்ற வாக்குத்தத்தத்தையும் நாம் நமக்கு நம் பிள்ளைகளுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை சுதந்திரித்து கொண்டு விசுவாசத்தோடு நாம் ஜெபிக்க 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 விசுவாசத்தில் நாம் நிலைத்திருக்க, நம் பிள்ளைகளை ஒரு ஊழியக்காரன்ற பார்வையிலேயே நாம் பார்க்க, நிச்சயமாக மோசேயை போல ஆண்டவர் ஒரு நாள் எடுத்து பயன்படுத்துவார். அநேகருக்கு நம் பிள்ளைங்கள் ஆசீர்வாதம் உள்ளவர்களாய் மாறுவார்கள். சொல்றாரு மோசே எங்கும் உண்மை உள்ளவன்னார். கடைசியில மோசேயை ரொம்ப பிடி பிடித்தமுள்ள ஒரு மோசையா முகமுகமாய் ஆண்டவரை தரிசித்தான் மோசே. மோசேயை போல தேவனோட முகமுகமா அது கூடயே இருந்தது யாருமே இல்லை. நாற்பது நாட்கள் இரவும் பகலும் தேவனோட இருக்கான். உங்க பிள்ளைகளையும் தேவன் அப்படி நடத்துவார். கவலைப்படாதீங்க. இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலையை பார்க்காதீங்க. நிச்சயமாக கர்த்தர் உங்க பிள்ளையை அற்புதமாய் வழிநடத்தி அநேகருக்கு ஆசீர்வாதமாக எடுத்து பயன்படுத்துவார். God bless you.